சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த இந்த இட்லி பொடி யாருக்கு தாங்க பிடிக்காது? அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த இட்லி பொடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் ஒரு சூப்பரான ஒரு இட்லி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடி கூட தான் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம நிறைய பேருக்கு தெரியும், இப்போ வீட்டில் செய்கிறத விட கடைகளில் நிறைய வெரைட்டி வெரைட்டியான மிளகாய் பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி, இந்த மாதிரி இப்போ கீரையெல்லாம் கூட முருங்கைக்கீரையில் இல்லை பாலக்கீரை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான கீரையிலுமே பொடியெல்லாம் கிடைக்குது. அதில் ஒரு சூப்பரான ஒரு பொடி தான் வந்து எள்ளு பொடி. எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதில் வந்து நம்ம ஸ்கின்ல இருந்து நம்மளுக்கு கிடைக்கிற இரும்பு சத்துல இருந்து தலைமுடி பிரச்சனையிலேருந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் வந்து எள்ளு உருண்டையெல்லாம் செஞ்சு கொடுத்தா சில குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சில குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பாங்க. ஆனால் அந்த இட்லி பொடிக்கு எள்ளு பொடி வச்சுட்டு நீங்கள் அப்படியே சாப்பாடு கூடவே சேர்த்து சேர்த்து கொடுங்க. இட்லி கூட தோசை கூட கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்படி நம்ம பார்க்க போகிறது தாங்க இன்னைக்கு கருப்பு எள்ளு வச்சு எள்ளு பொடி. இந்த எள்ளு பொடிக்கு நான் சேர்க்கக்கூடிய மற்ற பொருட்களுமே ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான பொருளாக நான் சேர்க்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க. இந்த ரெசிபி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடுறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து.
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 20 பூண்டு பற்களை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விடும்போது லேசாக வந்து அந்த பூண்டோட ஈரத்தன்மை போயிட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வதங்கும் பாருங்கள். லேசாக வந்து கலர் மாறும். ரொம்ப வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். லேசாக கலர் மாறிட்டு அந்த பூண்டோட வாசனை நமக்கு வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதை எடுத்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா ஒரு 4 காஞ்ச மிளகாயை அந்த லேசாக பாத்திரத்துலேயே அந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நான் வந்து உடச்சிட்டு போட்டுக்கிறேன். உடச்சிட்டு போட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் அந்த நாரெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் இந்த மிளகா கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். அதையும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு எடுத்து எந்த பிளேட்டில் வச்சுருக்கோமோ அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து இந்த மாதிரி லேசாக வதங்கிருச்சு, புளியும் நல்லா வதங்கிருச்சு. அதை எடுத்து மாற்றி வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடிச்சோடில் ஒரு அரை கைப்பிடிச்சோடிலுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது எண்ணெய் சேர்க்க வேண்டாம். அந்த பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அதுவே போதும். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து வந்து நான் சேர்க்குறேன். கருப்பு உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறமா அது நல்லா வந்து அந்த உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு பொறுமையாக வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் லேசாக இருந்ததுனால தான் நான் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உளுந்து சேர்த்து நல்லா செவக்க வறுத்துட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போ கடாயில் சுத்தமாக எண்ணெயே இல்லை. ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அதாவது கணக்குப்படி ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளுக்கு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அது நல்லா வந்து பொன்னிறமாக, அதாவது பொன்னிறமாக மாறுறது தெரியாது, ஆனால் படபடன்னு வெடிக்கும். அந்த வெடிக்கிறதுக்குலையும் நம்ம வறுத்து வச்சுருந்ததில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், சின்னதாக ஒரு துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கறதுனால கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. எள்ளு வந்து இப்போ படபடன்னு நல்லா வெடிக்கும். சப்போஸ் கிராம் கணக்கில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து கருப்பு எள்ளு எடுத்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ வந்து எள்ளு வந்து நல்லா படபடன்னு நல்லா வெடிக்கும் போது வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதை கொஞ்சம் அகலமான பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிங்கன்னா தான் அது வந்து கொஞ்ச நாளைக்கு இட்லி பொடி கெட்டு போகாமல் இருக்கும், சூடாக இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் மிக்சி ஜார் வந்து ஈரம் எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொடி செஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் கொஞ்ச நாள் வந்து நமக்கு ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும், சீக்கிரம் கெட்டுறாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் வந்து நல்லா காஞ்சு ட்ரையாக இருக்குது. அதில் வந்து இப்போ நான் மாற்றிட்டு நமக்கு வந்து நல்லா வந்து எந்தளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. எள்ளு அரைக்கும் போது மட்டும் கண்டினியூவாக அரைக்காதீங்க. அதுலேருந்து எண்ணெய் வந்து அரைக்க அரைக்க எண்ணெய் வந்து வரும், எண்ணெய் வந்து பிழிஞ்சு வரும். இப்போ நம்ம செக்கிலலாம் எண்ணெய் போட்டு ஆட்டும் போது எப்படி எண்ணெய் கசியுமோ அந்த மாதிரி கசியும். அதுக்காக என்ன பண்ணணும்னா கேப்பு விட்டு கேப்பு விட்டு அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இட்லி பொடி சூப்பராக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நான் மாற்றிக்கிறேன். பொறுமையாக தான் நான் வந்து அரைக்க போகிறேன். அரைச்சதுக்கப்புறமா நமக்கு சூப்பரான இட்லி பொடி கம கமன்னு வாசனையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நல்லா நைஸாக இருக்குது. நம்ம இட்லி கூட தோசை கூடலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பொடி எடுத்து கொஞ்சமாக நீங்கள் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே கரெக்டான அளவுக்கு உப்பு, காரம், அந்த புளிப்பு, அவ்வளோ அந்த எள்ளோட அந்த வாசனை ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டிலலாம் இட்லி தோசை பண்ணும்போது சட்னி சாம்பார் செஞ்சு செஞ்சு போர் அடிக்கும். ஒரு சில பேருக்கு இட்லி பொடியே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த எள்ளு பொடி செஞ்சுட்டு நீங்கள் கொடுங்க, கூட 2 இட்லி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி. அந்த அளவுக்கான ஒரு டேஸ்டான இந்த எள்ளு பொடி வந்து ஒரு இட்லி பொடியாக ரெடி ஆயிடுச்சு. எள்ளு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இளைச்சிருக்க குழந்தைங்களுக்குலாம் வந்து எள்ளு அடிக்கடி கொடுக்க சொல்லுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு ஆரோக்கியம் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்ல இந்த கருப்பு எள்ளு வச்சு இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி நான் வந்து இட்லி கூட தான் இதை சாப்பிட போகிறேன். இது இட்லி கூட தோசை கூட சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் வந்து எள்ளு வேணான்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு பொடி கூட செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்லேயே வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. இது எள்ளு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கான ஒரு டேஸ்ட்டான இந்த இட்லி பொடி, அதாவது எள்ளு வச்ச இட்லி பொடி இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி சப்போஸ் இட்லியோ தோசையோ பண்ணுறீங்கன்னா உடனே சட்னி இல்லை சாம்பார் இல்லைன்னு நீங்கள் தேடவே மாட்டீங்க. உடனே இந்த எள்ளு பொடி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து நீங்கள் சாப்பிட்ருவீங்க. உங்களுக்கு வந்து வேலையே ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. இதை வந்து ஒரு நல்ல கண்ணாடி கிளாஸில் நல்லா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து சில்வர் டப்பாவில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்படி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மறக்காமல் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி டக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெசிபியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.